Meenakshi Ponnunga serial September eighteen எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. சாமியார் மீனாட்சி அம்மாவை தேடி வந்து வெற்றி சக்தி ரெண்டு பேரும் வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க இல்லைங்கிறாங்க மீனாட்சி அம்மா. இதுக்கப்புறம் அவங்க பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், அதை யாராலையும் தடுக்க முடியாது. பிரச்சனைகளை வராமல் தடுக்கலாமே தவிர பிரச்சனைகள் வராமையே இருக்காது. கண்டிப்பாக பிரச்சனை வரும். அது மூலியமா உங்கள் பொண்ணும் மாப்பிள்ளையும் பிரியிற நிலமை கூட வரலாம். இதுக்கு பரிகாரம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மீனாட்சி அம்மாவும் அப்படியே கடவுளையே கும்பிட்டுருக்காங்க. அடுத்ததாக பார்த்தா கல்யாண வீட்டில் போய் வெற்றி தகராறு பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ கொடுத்துருக்காங்க. கல்யாண வீட்டு ஆளுங்க கிட்ட வெற்றி பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ போலீஸ் வந்துடுறாங்க. சக்தி முடிஞ்ச அளவுக்கு வெற்றியை தடுத்து பார்க்குறாங்க. யார் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது அப்படின்னு சக்தி கேட்டுட்டு இருக்க, வரட்டும் வரட்டும், போலீஸ்னா எனக்கு என்ன பயமா என்ன அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க, இவன் என்னை அடிச்சு கொல்ல பார்த்தா இவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கல்யாண வீட்டு ஆளுங்கெல்லாம் சொல்ல, நீ என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா, இந்த வீட்டை விட்டு எப்படி நீ தாண்டறன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு வெற்றி அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க சக்தி வந்து தடுக்கிறாங்க. அம்மா உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும், இங்க வாங்க அப்படின்னு போலீஸ் வந்து சக்தியை கூட்டிட்டு போக, அதான் துரை கூப்பிடுறாருல போ போ அப்படின்னு வெற்றி சொல்ல, ஏமா நீ மீனாட்சி அம்மா பொண்ணு தானே அப்படின்னு கேட்க ஆமாங்கிறாங்க சக்தி. ஐஏஎஸ் படிச்சு கலெக்டர் ஆக வேண்டிய பொண்ணுமா நீ, எப்படிம்மா இவனை போய் கட்டிக்கிட்ட? உன் நல்லதுக்கு தாம்மா சொல்ற, நீ கலெக்டர் ஆகணும்னா இந்த மாதிரி ஆள் கூடியெல்லாம் நீ வாழ்ந்துகிட்டு இருந்தா கஷ்டமா? நாளைக்கு வெரிஃபிகேஷன் அது இதுன்னு வந்தா இதையும் சேர்த்துதாம்மா பார்ப்பாங்க. என் புருஷன் எப்படி இருந்தா என்ன, நான் தான் கலெக்டர் ஆக போறேன்னு நினச்சிட்டு இருந்தா ஒன்றுமே பண்ண முடியாதுமா. புருஷன் ரவுடியாக இருந்து பொண்டாட்டி கலெக்டர் ஆகிறதெல்லாம் சினிமாவில் தாம்மா நடக்கும். உங்கள் அம்மாவோட கனவு நீ கலெக்டர் ஆகணுங்கிறது, அதுக்காகவாது நான் சொல்கிறது கொஞ்சம் யோசிமா, நான் வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போலீஸ் கிளம்பிடுறாங்க. இதை எல்லாத்தையும் சக்தி அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. இதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.